நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ வகையான அரிசி வகைகள் இருக்குங்க. எல்லாமே இப்போது நிறைய வகைகளில் அழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது மாப்பிள்ளை சம்பா அரிசி வகைகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வகையினுடைய பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா கஞ்சி அப்படிங்கிறது பாரம்பரிய மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு அரிய உணவுன்னே சொல்லலாம். மாப்பிள்ளை சம்பா தமிழ்நாட்டின் பாரம்பரியம் சார்ந்த சிவப்பு நெல் வகை. இதன் கஞ்சியை சாப்பிட்றதுனால உடலுக்கு பலவித நன்மைகள் கிடைக்குதுங்க. இந்த நெல் வகை உடலுக்கு தேவையான பால் போன்ற புரதங்கள் மற்றும் பலவித சத்துக்களை கொண்டிருக்கு. தாது சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலிக்கு சிறந்த தீர்வாக இருக்கு. இதில் இருக்கிற இரத்த சுத்திகரிக்கக்கூடிய தன்மை உடலின் இரத்த பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. குறைந்த கிளைகோசெமிக் குறிப்பெண்ணை கொண்டிருக்கிறதுனால சர்க்கரை நிலை கட்டுப்பாட்டில் இருக்கும். இதில் உள்ள புரதச்சத்துக்கள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் நர்வ் சிஸ்டத்தை ரொம்பவுமே மென்மையாக செய்யுது. சிறுநீரக செயல்பாடுகளை சீராக வைத்திருக்கவும் இது உதவுது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை தடுக்குது. உடல் உழைப்பாளிகளுக்கு மற்றும் உடற்கல்வி பயிற்சியாளர்களுக்கு எளிதில் ஆற்றல் தரக்கூடிய உணவாகவும் இருக்கு. காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் இந்த கஞ்சியை சாப்பிட்றது அதிக நன்மைகள் தருங்க. இயற்கையான சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிடலாம். மாப்பிள்ளை சம்பா நம்மளுடைய பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்களில் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது மற்றும் ஆரோக்கியம் காக்க சிறந்த உணவாகவும் இருக்குங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.